என் பக்கத்துல 6 பேர் செத்து கிடந்தாங்க.
உயிரோட எந்திரிச்சு வந்தேன்.
நான் மட்டும்தான் உயிரோட எந்திரிச்சு வந்தேன். இது கரூர்ல நடந்த அந்த பேரணி நெரிசல்ல சிக்கி தப்பிச்ச ஸ்ரீ அங்கிற ஒரு பெண்ணோட வார்த்தைகள். செப்டம்பர் 27, 2025 அன்னைக்கு நடந்த அந்த துயரத்தோட ஆழத்தை இது அப்படியே நமக்கு காட்டுது. இது வெறும் செய்தி இல்ல.
உண்மைதான்.
நம்ம கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அதாவது நேர்ல பார்த்தவங்களோட வாக்குமூலம், ஒரு ஆம்புலன்ஸ் ஓட்டுநரோட அனுபவம், அது ரொம்ப உலுக்குற மாதிரி இருக்கு.
ஆம்புலன்ஸ் டிரைவர் சொன்னது.
அப்புறம் நெரிசல்ல அடிபட்ட ஒரு சின்ன பையனோட சாட்சியம், அரசியல் விமர்சகர் மதுரை சத்யாவோட கருத்து, வீடியோ ஆய்வு, தப்பிச்ச ஒரு பெரியவர், அப்புறம் இந்த ஸ்ரீகா இவங்களோட நேரடி அனுபவம், அங்கிருந்த உள்ளூர் ஜனங்களோட பார்வை.
ஏன் மகனை பறி கொடுத்த ஒரு தாயோட கதறல் கூட இருக்கு.
ஆமா, அதுவும் இருக்கு.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஒவ்வொரு சாட்சியத்தையும் ஒவ்வொரு குரலையும் ரொம்ப கவனமா கேட்டு அன்னைக்கு நிஜமா என்ன நடந்துச்சு, இந்த நெரிசலுக்கு என்ன காரணம், நிர்வாகம் சரியா செயல்படலையா, அரசியல் பின்னணி ஏதாவது இருக்கா, எவ்வளோ பெரிய இழப்பு இது, சம்பந்தப்பட்டவங்களோட பொறுப்பு என்ன, இதையெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் சரியா புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் அலசி பார்ப்போம்.
சரி, அப்போ வாங்க அந்த நாளோட நிகழ்வுகளை முதல்ல வரிசையா பார்க்கலாம். இந்த சாட்சியங்கள் சொல்றத வச்சு அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு ஒரு முழு சித்திரத்தை உருவாக்க முயற்சி பண்ணுவோம்.
கண்டிப்பா.
மதியம் 12 3 மணியெல்லாம் தாண்டி விஜய் வந்து சேர்ந்தது எப்போ? இரவு 7:10 இல்ல 7:30 மணிக்கு.
முதல் நேர்ல பார்த்த சாட்சியும் அதான் சொல்றாங்க. வாகனம் அந்த இடத்துக்கு 7:10க்கு வந்துச்சு, 7:13க்கு விஜய் மைக்கா வாங்கினாருன்னு. பல மணி நேரம் காத்திருந்திருக்காங்க மக்கள்.
அதுவும் எப்படி ஸ்ரீகாவே சொல்ற மாதிரி குடிக்க தண்ணி மாதிரி அடிப்படை வசதி கூட இல்ல.
ஆமா, சொந்த காசுல தண்ணி வாங்கி குடிச்சிருக்காங்க.
இத்தனை மணி நேரம் வெயில்ல தண்ணி கூட இல்லாம காத்திருக்கிறதுனா அதுவே மக்களை உடல் ரீதியா மன ரீதியா எவ்ளோ பாதிச்சிருக்கும் யோசிக்கணும்.
இது வெறும் தாமதம் இல்ல, ஒரு பொறுப்பின்மை மாதிரி தெரியுது.
கரெக்ட். இந்த தாமதம் வந்து கூட்ட நெரிசலை இன்னும் அதிகமாக்கிருச்சு. ஒரு உள்ளூர்வாசி சொல்றாரு, எதிர்பார்த்தது வெறும் 10,000 பேராம்.
10,000மா?
ஆனா வந்தது கிட்டத்தட்ட 29,000 30,000 பேர்.
அடேப்பா.
அதுவும் விஜய் வந்தது சாயங்காலம் 6 மணிக்கு மேல. வார இறுதி வேற, வேலை முடிஞ்சவங்க பக்கத்தூர்ல இருந்து வந்தவங்கன்னு கூட்டம் அதிகமாயிடுச்சு. ஸ்ரீகாவும் அந்த உள்ளூர்வாசியும் இதத்தான் சொல்றாங்க.
இட நெருக்கடியும் இது கூட சேர்ந்துருச்சு. அந்த மொத சாட்சி சொல்றாரு, ரோட்டோட மொத்த அகலமே 19 அடிதான்.
வெறும் 19 அடி.
ஆமா, அதுல விஜயோட அந்த பெரிய வண்டிக்கே 12 அடி போயிடுச்சு.
அப்போ மக்களுக்கு
மிச்சம் இருந்தது வெறும் 7 அடி அகலம்தான். நினைச்சு பாருங்க, 30,000 பேருக்கு 7 அடி இடமா?
இது திட்டமிடல் பிழைங்கிறத தாண்டி மக்களோட பாதுகாப்பு பத்தி யோசிச்சாங்களானே தெரியல.
ஆமா.
இந்த குழப்பத்துக்கு நடுவுல விஜய் பேச ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலே கரண்ட் கட் ஆயிருக்கு. இதுவும் ஒரு பெரிய சர்ச்சை.
அந்த கரண்ட் கட் விஷயம்.
முதல் நேரில் கண்ட சாட்சி என்ன சொல்றாருன்னா, விஜய் பேச ஆரம்பிச்ச 2 நிமிஷத்துல ஜெனரேட்டர் வயரை யாரோ பிச்சிட்டாங்கன்னு. மொத்தமா அவர் பேசுனதே 7 நிமிஷம் தானா.
அவர் சொல்ற விளக்கம் என்னன்னா, இது சதி இல்ல, கூட்டத்துல ஒருத்தர் டவர் மேல ஏறும்போது அதை கயிறுன்னு நினைச்சு இழுத்துட்டாரு, அவ்வளவுதான்.
கரண்ட்டும் உடனே வந்துருச்சுன்னு சொல்றாரு.
கைண்டு கட்டாயி ரசக்கேண்டு வந்துருச்சு.
ஆமா, ஆனா வண்டியோட இருந்த ஸ்பீக்கர் மட்டும்தான் வேலை செஞ்சதுன்னு சொல்றாரு.
ஆனா இதுல இன்னொரு கோணமும் இருக்கு.
என்ன அது?
ஒரு உள்ளூர்வாசி சொல்றாரு, விஜயோட வண்டி ரொம்ப உயரம், அது மேல போற கரண்ட் கம்பியில உரசுன்னு பயந்து பாதுகாப்புக்காக கரண்ட் போர்டை கட் பண்ணிச்சு, அது சரின்னு. ஓ அப்படியா? காரணம் இதுவா வேணா இருக்கலாம். ஆனா அந்த நேரத்துல திடீர்னு இருட்டாகி சத்தம் இல்லாம போனது, அது கூட்டத்துல ஒரு பதட்டத்தை பயத்தை நிச்சயமா அதிகப்படுத்தியிருக்கும் இல்லையா?
கண்டிப்பா. அந்த மாதிரி சூழல்ல சின்ன குழப்பம் கூட பெருசா மாறிடும்.
அடுத்ததா விஜயோட செயல்பாடுகள் பத்தியும் பல மாதிரி கருத்துக்கள் வருது.
ஆமா, அந்த முதல் சாட்சி சொல்றாரு, ஆதவ் அர்ஜுன்கிறவர் கூட்டத்துல மயக்கம் போடுறத பத்தி விஜய் கிட்ட சொன்னாருன்னு.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் பேச்ச ஆரம்பிச்சு ஒரு 4 நிமிஷம் கழிச்சு வண்டியில இருந்து தண்ணி பாட்டில்லாம் வீசுனாங்கன்னு சொல்றாங்க.
சரி.
ஆனா அதே சமயம் ஒரு ரசிகையோ இல்ல உள்ளூர்வாசியோ சொல்ற குற்றச்சாட்டை கொஞ்சம் கவனிக்க வேண்டியதா இருக்கு.
என்ன சொல்றாங்க?
விஜய் போலீஸ் குடியிருப்பு பக்கம் வந்ததும் வண்டிக்குள்ள லைட்டை ஆஃப் பண்ணிட்டு அந்த கருப்பு கண்ணாடி ஷட்டரையும் மூடிட்டாராம்.
மக்கள் வந்து அங்கேயே அவர் வந்து விஜய் சார் வந்து ஒரு மேலே ஏறி பார்த்து கை காட்டி இல்லை கிளாஸ் ஓப்பன் பண்ணி இல்லை முன்னாடி விண்டோல லைட்ல அவர் தெரிஞ்சிருந்தாரு
ஓ.
அதனால அவரை பார்க்க வந்த கூட்டம் ஏமாந்து போய் இன்னும் முண்டி அடிச்சதுன்னு சொல்றாங்க.
அப்படின்னா மக்கள் அங்கேயே பார்த்துட்டு அப்படியே போயிருப்பாங்க. ஆனால் அவர் பண்ணல. ஸ்பாட்டுக்கு வர வரைக்கும் விஜய் சாரோட ஃப்ரண்ட்ல லைட்டும் கிடையாது, கிளாஸ் ஓப்பன் பண்ணல.
ஒரு வியாபாரியும் போமதிங்கிறவங்களும் அதான் சொல்றாங்க.
அந்த கிளாஸ்ல முன்னாடி இந்த போட்டோ ஃப்ரேம்லாம் வச்சு தட்டுறாங்க, அவர் ஓப்பன் பண்ணல.
மக்கள் அவர் கையசைப்பாரு, கண்ணாடி திறந்து பேசுவாருன்னு பார்த்தாங்க. ஆனா ஆரம்பத்துல செய்யலன்னு.
அவர் ஏன் ஓப்பன் பண்ணலன்னு அவருக்கு தான் தெரியும், என்ன ரூல்ஸுங்கிறது எனக்கு தெரியல.
அந்த எதிர்பார்ப்பு பொய்த்து போனதும் அவரை இன்னும் கிட்டக்க பார்க்கணுங்கிற ஆர்வமும் நெரிசல அதிகமாக்கி இருக்கலாம்.
பட் அவர் இங்க வந்து மேலே ஏறக்குள்ள இங்க நிறைய பேர் வந்துட்டாங்க.
இருக்கலாம். அதுக்குத்தான் அந்த அடிபட்ட சின்ன பையன் சொல்றதே சாட்சி.
ஆமா.
விஜய பார்க்கணும், கூட்டம் ஜாஸ்தியா இருந்துச்சு, அதனால பேனர்ல ஏறினேன்னு சொல்றான். அப்பதான் கீழே விழுந்து கை உடைஞ்சு மூஞ்சிலெல்லாம் மிதிப்பட்டு மயக்கமாயிருக்கான்.
அவன் மாமாவும் பேனர்ல ஏறுனதா சொல்றான். இது அந்த ஆர்வத்தையும் காட்டுது, அந்த ஆர்வத்தால வந்த ஆபத்தையும் காட்டுது. தப்பிச்ச அந்த பெரியவர் சொல்றாரு, திமு திமுன்னு சாஞ்சவங்க தான், ஒருத்தன் மேல ஒருத்தன் விழுந்தவங்க எந்திரிக்கவே முடியலையாம்.
ஸ்ரீகாந்த் சொல்றது இன்னும் பயங்கரம். மதியம் 3 மணிக்கே மக்கள் மயங்கி விழ ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
அந்த பெரியவர் சிலரை தூக்கி விட முயற்சி பண்ணியிருக்காரு, ஆனா முடியல.
கடைசியில அவனவன் உசுர காப்பாத்தி அவன் அவன் ஓடுறானுங்கிற நிலைமைதான். தப்பிக்கணுங்கிறது மட்டும்தான் அங்க நோக்கமா இருந்திருக்கு.
அந்த வீடியோ காட்சிகள், அங்கிருந்து நிருபரோட ரிப்போர்ட்டு, அதெல்லாம் பார்க்கும்போது நெஞ்சே பதறுது. அலை மாதிரி கூட்டம் மோதுது, லைட் அணையுது, மக்கள் கீழே விழுறாங்க, அவங்க மேல ஏறி போறாங்க.
ஒரு பொண்ணை 2 பேரும் தூக்க பாக்குறாங்க, முடியாம கீழே போடுறாங்க.
நிருபர் கத்துறாரு, மயக்கமானவங்களுக்கு ஆம்புலன்ஸ் இல்ல, தண்ணி இல்ல, குழந்தைங்க மூச்சு திணறது, பாதுகாப்பு இல்லைன்னு.
அந்த மிதிப்படுற கொடுமை, அந்த சின்ன பையன் ஊஞ்சி மிதிச்சிட்டாங்க மூஞ்சில இல்லன்னு சொல்றான்.
மகனை இழந்த அம்மா சனங்க மிதிப்பட்டு சாகுதுன்னு கதறாங்க.
இது விபத்து இல்ல, சக மனிதர்களே நசுக்கின கொடூரம்.
ஸ்ரீகாவோட அனுபவம் இன்னும் முழுசா இருக்கு. முனிப்பங்க கோவில்ல இருந்து தள்ளுமுள்ள ஆரம்பிச்சிருக்கு. கீழே விழுந்திருக்காங்க, அவங்க மேல ஏறி மிதிச்சிருக்காங்க, மரம் முறிஞ்சு விழுந்திருக்கு.
சிலர் போதையில இருந்திருக்காங்க.
காப்பாத்துங்கன்னு கத்தியும் யாரும் வரல.
கடைசியா அவங்க சொல்ற அந்த வரி, என் பக்கத்துல 6 பேர் செத்து கிடந்தாங்க, நான் மட்டும்தான் உயிரோடு எந்திரிச்சு வந்தேன்.
இது ஒருத்தரோட அனுபவம் இல்ல, அங்க இருந்த மொத்த கையாறு நிலை.
இந்த நெரிசலுக்கு அப்புறம் குறிப்பா ஆம்புலன்ஸ்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிறது நிலைமையோட தீவிரத்தை காட்டுது. மனித உணர்வுகள் எப்படி மரத்து போச்சுன்னு காட்டுது. அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநரோட பேட்டி கேக்குறவங்க மனசாட்சியே ஒழுக்கும். 10 வருஷ சர்வீஸ்ல இப்படி பார்த்ததே இல்லைங்கிறாரு.
ஒரே ட்ரிப்ல 4 குழந்தைங்க, அதுவும் இறந்து போன குழந்தைங்க. ஒரு குழந்தை அவர் கையிலேயே உயிர் விட்டதா சொல்றாரு.
அதை என்னால மறக்கவே முடியாது சார், ரொம்ப வலியா இருக்குன்னு அவர் சொல்றப்ப நமக்கே கஷ்டமா இருக்கு.
அவர் சொன்ன மாதிரி பக்கத்துல இருந்த ஆஸ்பத்திரி, அப்புறம் அப்போலோ, அமரான் எல்லாம் ஃபுல்லாகி கடைசியா கவர்மெண்ட் காலேஜுக்கு தான் கொண்டு போக முடிஞ்சிருக்கு.
ஆனா அந்த பயணத்துல ரோட்ல நடந்ததை கேட்டா அவலத்தோட உச்சம்.
அந்த டிரைவர் கோமா சொல்றாரு, மக்கள் ரொம்ப கேவலமானவங்க சார், மகா மட்டமானவங்கன்னு.
சைரன் சத்தம் கேட்டும் வழி விடலையாம். கெட்ட வார்த்தையில திட்டினாதான் வழி விடுறாங்களாம். கொஞ்ச தூரம் போனதும் மறுபடியும் மறிக்கிறாங்களாம்.
ஒரு ஆம்புலன்ஸ் போனா பின்னாடி 4 ஆம்புலன்ஸ் வரும்னு தெரியாதான்னு அவர் கேட்கறது நியாயம்தானே?
ஆமா.
அவரோட ஆதங்கம் பாருங்க. அவங்க வீட்டுக்கு நடந்தா மட்டும்தான் ஆம்புலன்ஸு, சைரனு, ஹாஸ்பிட்டல், டாக்டர்னு அவனுக்கு தெரியுது, அடுத்தவன் வீட்டுக்குன்னா தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்றாரு. இது வெறும் அறியாம இல்ல,
அக்கறையின்மை, மரத்து போன நிலை.
இது அதையும் தாண்டி போயிருக்கு. திட்டமிட்ட அராஜகம் நடந்திருக்கு. கட்சி துண்டோட சிலர் வேணும்னே குழப்பம் பண்ணாங்க, ஆம்புலன்ஸை நிறுத்துனாங்க, சாவியை புடுங்க பார்த்தாங்க, டிரைவர் அடிச்சாங்க.
நீ எதுக்கு சைரன் போட்டு வரன்னு கேட்டிருக்காங்க.
ஆமா, கருப்பு ஸ்டிக்கர் ஓட்டின ஆம்புலன்ஸ்ல நோயாளி இருக்காரான்னு தெரியாம சாவியை புடுங்கி டிரைவர் அடிச்சதை பத்தியும் சொல்றாரு.
இந்த மாதிரி அராஜகத்தை மத்த உள்ளூர்வாசிகள் கூட உறுதிப்படுத்துறாங்க.
பந்தல், மரம், டிரான்ஸ்ஃபார்மர் மேலெல்லாம் ஏறுனது, ஆம்புலன்ஸை மறிச்சு டிரைவர்களை அடிச்சது, தடுப்பு கட்டையை தூக்கி மக்கள் மேலேயே வீசுனது, போலீஸ் லத்தி சார்ஜ் கூட மதிக்கல.
அடே அப்பா, இது கூட்ட நெரிசல் இல்ல, ஒரு கட்டுக்கடங்காத வெறியாட்டம் மாதிரி தெரியுது.
அந்த ஓட்டுநர் கடைசியா ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதுதான் நம்ம எல்லார் மனசாட்சியும் தட்டுது.
என்ன கேள்வி?
தன் வீட்டுக்கு நடந்தாதான் வலியா, அடுத்த வீட்டுக்கு நடந்தா வலிக்காதா? கொஞ்சம் அறிவு வேண்டாமா? இதுதான் அந்த நிகழ்வோட மிக முக்கியமான கேள்வி.
ஆமா.
இவ்வளோ பெரிய துயரத்துக்கு அப்புறம் பொறுப்பு யார் மேலங்கிற கேள்வி கண்டிப்பா வரும். இங்கதான் பலவிதமா குற்றச்சாட்டு, மறுப்பு எல்லாம் வருது.
முதல்ல அந்த முதல் நேரில் கண்ட சாட்சி நேரடியா உள்ளூர் நிர்வாகத்தையும் கட்சி ஏற்பாட்டாளர்களையும் கை காட்டுறாரு.
ஆமா, விஜய் மாவட்ட செயலாளர் சரிபடலன்னு சொல்றாரு. அந்த இடப்பற்றாக்குறையும் மறுபடியும் சொல்றாரு.
இது திட்டமிடல் தோல்வின்னு அவர் பாக்குறாரு.
அதே சமயம் இது திட்டமிட்ட சதிங்கிறத அவரே மறுக்கிறாரு. சதி கிடையாதுன்னு தெளிவா சொல்றாரு.
ஆனா சம்பவம் நடந்து 3 நாள் கழிச்சு விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டாரு. அது வேற மாதிரி பேசுது.
ஆமா, அரசியல் விமர்சகர் மதுரை சத்யா சுட்டி காட்டுற மாதிரி அந்த வீடியோல விஜய் இது சதியா இருக்கலாம்னு சந்தேகப்பட்டிருக்காரு. பழி வாங்குகிறீர்களா சிஎம் சார்னு நேரடியாவே கேட்டிருக்காரு.
இது அந்த முதல் சாட்சியோட கருத்துக்கு நேரெதிரா இருக்கு.
விஜயோட இந்த தாமதமான பதில், அதுவும் சதி சந்தேகத்தோட வந்தது, நிறைய விமர்சனங்களை சந்திச்சது.
மதுரை சத்யா மாதிரி ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை பேர் செத்த பிறகு உடனே அனுதாபம் தெரிவிக்காம, ஆதரவு தராம 3 நாள் கழிச்சு இப்படி சந்தேகம் கேட்கறது வந்து பொறுப்பை தட்டி கழிக்கிற முயற்சிங்கிறாங்க.
மதுரை சத்யா இன்னும் சில கடுமையான குற்றச்சாட்டுகளை சொல்றாரு. விஜய் வீடியோ வர்றதுக்கு முன்னாடியே ஒரு தவகை பிரமுகர் நேபாளம் போல வீதிக்கு வாங்கன்னு ட்வீட் பண்ணிட்டு டெலீட் பண்ணிட்டாராம்.
அதுக்குள்ள 400க்கு மேல தவக ஐடிஸ் அறிவாலயத்தை அடிச்சு நொறுக்குவோன்னு வன்முறை வாசகத்தோட ஏஐ வீடியோக்களை பரக்கிட்டதா சொல்றாரு.
ஒரு 15 வயசு பையன் போலீஸ் ஸ்டேஷனை கொளுத்துவோன்னு ஆவேசமா பேசின வீடியோவையும் காட்டுறாரு.
இப்படி ஒரு பின்னணியில பழி வாங்குகிறீர்களா சிஎம் சார்னு விஜய் கேட்கறது
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா
மறைமுகமா வன்முறைய தூண்டுற மாதிரி இருக்குன்னு சத்யா வாதாடுறாரு. இது ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டு.
சத்யா மனிதாபிமான ரீதியாவும் கேள்வி கேக்குறாரு. 41 பேர் இறந்துட்டாங்க, ஆனா ஒரு இரங்கல் கூட்டம் இல்ல, ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தலன்னு குற்றம் சொல்றாரு.
மத்த கட்சிகள் இந்த மாதிரி சமயத்துல எப்படி நடந்துக்குதுன்னு ஒப்பிட்டு தவகவோட அணுகுமுறையை விமர்சிக்கிறாரு. குடிச்சிட்டு கலாட்டா பண்ணவங்கள அரெஸ்ட் பண்ணா எங்க தோழர்களை தூக்குறீங்கன்னு விஜய் கேட்கறது சரியில்லைன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, கூட்டத்துக்கு போலீஸ் போட்ட 23 கண்டிஷனையும் விஜய் குறை சொன்னதையும், போலீஸ் நடவடிக்கை எடுத்தாலும் தப்பு, எடுக்கலைனாலும் தப்புன்னு சொல்றதையும் சத்யா சுட்டி காட்டுறாரு.
கூட்டணி கட்சிகள் தவகவுக்கு சப்போர்ட் பண்றதையும் கூட்டணி பிச்சைக்காக ரொம்ப கடுமையா சொல்றாரு.
ஆனா இன்னொரு பக்கம் போலீஸ் பத்தி வேற கருத்து இருக்கு.
ஆமா, அந்த உள்ளூர்வாசி சொல்றாரு, போலீஸ் முடிஞ்ச வரைக்கும் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணாங்க, 14 கண்டிஷனை தவ ஏத்துக்குச்சு, விஜய் கூட ஆரம்பத்தில் போலீஸ்க்கு நன்றி சொன்னாரு, அதனால இது போலீஸ் தப்பு இல்லன்னு.
ஆனா மதுரை சத்யா என்ன பாக்குறாருன்னா, போலீஸ் மேல பழிய போடுற போக்க தான் பாக்குறாரு. எடுத்தா ஏன் எடுத்தீங்க, எடுக்கலனா ஏன் எடுக்கலன்னு கேக்குறது அரசியல் தந்திரம்ங்கிறாரு.
அப்போ பொறுப்பை ஏத்துக்கிறதுல ஒரு சிக்கலான நிலை இருக்கு.
ஆமா, இத்தனை வாதம், எதிர்ப்பு வாதம், இதுக்கு நடுவுல ஒரு குரல் எல்லாத்தையும் மீறி ஒலிக்குது.
அந்த தாயோட குரல்.
ஆமா, மகனை பறிகொடுத்த அந்த அம்மாவோட கதறல். அது வெறும் சோகம் இல்ல, ஆவேசம். என் உயிர் போச்சு, இது மாறாத வடுன்னு அவங்க சொல்லும்போது கேட்கவே முடியல.
அவங்களோட கோரிக்கை ரொம்ப நேரடியானது, உணர்ச்சி வசப்பட்டது. விஜய் அரசியலை நிறுத்தணும்.
ஆமா, இதோட நிறுத்திக்கணும்னு சொல்றாங்க. அவர் கட்சிய, அரசியல் முயற்சிகளை ஒழிக்கணும், இனிமே இப்படி கூட்டம் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது ஒரு தாயோட வலி.
அவங்க சொல்ற நேரடி குற்றச்சாட்டு ரொம்ப வலிமையானது. அவ மேல பாதுகாப்பா உட்கார்ந்திருக்கான், கீழே சனங்க மிதிப்பட்டு சாகுதுன்னு.
அந்த உயரத்துல இருந்து கீழே நடக்கிறத பார்க்கலன்னு அவங்க நினைக்கிறாங்க. கடைசியா அவன் ஜெயிக்க மாட்டான், தோத்துட்டே போவான்னு அவங்க விடுற சாபம் அவங்களோட காயத்தையும் கோபத்தையும் காட்டுது.
அந்த தாயோட வலிய எந்த வார்த்தையாலையும் அளக்க முடியாது. அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் கேட்ட மாதிரி, தங்களுக்கு நடந்தாதான் வலியா, மத்தவங்களுக்கு நடந்தா வலிக்காதா?
ஒரு பெரிய கூட்டத்துல, அதுவும் ஒரு பிரபலம், ஒரு கட்சி மேல இருக்கிற ஆர்வம் காரணமா கூடும்போது நம்ம கூட்டு பொறுப்பும் சக மனிதர்கள் மேல இருக்கிற கொஞ்ச நஞ்ச அனுதாபமும் எவ்வளவு முக்கியம்னு இந்த கரூர் நிகழ்வு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உணர்த்திட்டு போகுது இல்லையா?
இது இல்லாம ஆதவ் அர்ஜுன்னு ஒருத்தர் விஜய் கிட்ட போய் மக்கள் மயங்கி விழுறாங்கன்னு சொன்னதாவும், அதை கேட்டு 4 நிமிஷம் பேசிட்டு அப்புறம் வண்டியில இருந்து தண்ணி பாட்டில் எல்லாம் தூக்கி போட்டாங்கன்னு சொல்றாரு.
இதுல ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு வருதே, உள்ளூர் கட்சி நிர்வாகம் மேல.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். விஜயோட கட்சியில கரூர் மாவட்ட செயலாளர் இருக்காரு இல்லையா, அவரு சரியா செயல்படலைன்னு அந்த சாட்சி நேரடியாவே சொல்றாரு. அதுக்கு காரணமும் சொல்றாரு. அந்த ரோடு மொத்தமே 19 அடி அகலம்தான். ஆனா விஜயோட வண்டியே 12 அடி இருந்திருக்கு. அப்ப மக்களுக்கு நிக்கிறதுக்கு வெறும் 7 அடி இடம்தான் இருந்துச்சுன்னு சொல்றாரு. இது இட பற்றாக்குறைய தெளிவா காட்டுது.
அப்படியா? ஆனா இது ஏதோ பிளான் பண்ணி செஞ்சதான்னு கேட்டதுக்கு?
அத கேட்டப்போ அதெல்லாம் கிடையாதுங்கன்னு மறுத்துட்டாரு. சதியெல்லாம் இல்லைன்னு சொல்றாரு.
அப்போ இந்த முதல் சாட்சியுமே நிர்வாகத்தோட பிளானிங் சரியில்லை, இடம் பத்தலன்னு சில விஷயங்களை சொல்லுது. அந்த கரண்ட் போன விஷயம் கூட அந்த நேரத்தை கலப்பத்தை இன்னும் அதிகமாக்கி இருக்கலாம் இல்லையா?
நிச்சயமா. நிர்வாகத்தோட திட்டமிடல் பத்தி இது கேள்விகளை எழுப்புது. சரி, இந்த நிர்வாக குறைபாடு ஒரு பக்கம் இருக்கட்டும். அங்க அந்த கஷ்டமான நேரத்துல உயிரை காப்பாத்த போராடினவங்களோட அனுபவம் இருக்கே, அது இன்னும் நெஞ்ச பதற வைக்குது. அடுத்து நாம கேட்க போறது ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரோட குமுறல். இது கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா, அவர் பேசுறது அப்படியே மனச உருக்குது.
நான் 10 வருஷமாக ஆம்புலன்ஸ் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
10 வருஷமா ஆம்புலன்ஸ் ஓட்டுறேன், இத்தனை வருஷத்துல இந்த அளவுக்கு நான் கேஸ் ஏத்துனது இல்லைன்னு சொல்றாரு.
இன்னைக்கு மாதிரி நான் எந்த அளவுக்கு நான் கேஸ் ஏற்றினதில்லை. ரொம்ப பேர் அதிர்ச்சியாக இருக்குது.
குழந்தைங்க செத்து போனதை பார்த்ததையும் ஒரு குழந்தை அவர் கையிலே இறந்து போனதையும் சொல்லி இது மறக்கவே முடியாத வடுன்னு சொல்றாரு.
இது வந்து வாழ்க்கையில் அடுக்க முடியாத வேதனை தான்.
அவர் இவ்ளோ வேதனைப்பட முக்கிய காரணம் அவர் சொல்ற மாதிரி ஜனங்களோட நடத்தை.
நெஞ்சோட ஹாஸ்பிட்டல் எந்த அளவுக்கு பிரிச்சோ ஒதுக்கலையோ நெஞ்சு அந்த அளவுக்கு ஓடிச்சு.
ஆம்புலன்ஸ் சைரன் சத்தம் கேட்டும் ஹார்ன் அடிச்சும் மக்கள் வழி விடல.
அதுக்கு உண்டான பலன்
அது மட்டும் இல்ல, சில பேர் ரொம்ப மோசமா நடந்துகிட்டாங்கன்னு சொல்றாரு.
ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. இறந்தவங்களுக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கல்.
அடுத்தவனுக்குன்னா ஒதுங்க மாட்டேங்கிறாங்கிறாரே, அந்த நேரத்துல சமூக பொறுப்பு எவ்ளோ குறைஞ்சு போயிருந்துச்சுன்னு இது காட்டுது.
எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் மயக்க நிலைமையில இருந்தாங்க. ஏற்றணும், கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு இறக்கணும்.
இன்னும் கொடுமை என்னன்னா, கட்சி துண்டு போட்ட சில பேர், அதாவது தொண்டர்கள்னு அவர் சொல்றாரு, அவங்க ஆம்புலன்ஸ மறிச்சு டிரைவர்களை அடிச்சு சாவியெல்லாம் பிடுங்கிட்டாங்களாம்.
அந்த ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாகிடுச்சு. அடுத்த ஹாஸ்பிட்டலில் இறக்கிட்டோம். அமரா ஹாஸ்பிட்டலில் இறக்கணும். அங்கேயே எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. மெடிக்கல் காலேஜில் இறக்கணும்.
உள்ள பேஷண்ட் இருக்காங்கன்னு காமிச்ச பிறகுதான் சில இடத்துல வண்டியை விட்டாங்களாம்.
அந்த அளவுக்கு பணம் ஓடிச்சு.
எவ்ளோ பயங்கரமான நிலைமை பாருங்க.
இது வந்து மொத்தமா கண்ட்ரோலே இல்லாம போனதையும் எமர்ஜென்சி சர்வீஸ் எப்படி தடுக்கப்பட்டுச்சுன்னு காட்டுது.
எல்லாம் ஓட்டணும்.
ரோடு குறுகலா இருந்தது, ஒன் வே பிரச்சனை, ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் ஃபுல்லா இருந்ததுன்னு சிஸ்டம் லெவல்லயும் பிரச்சனைகள் இருந்திருக்கு.
மக்கள் வந்து சரியான ஃபஸ்ட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வருதுன்னா சைரன் சவுண்ட் எதுக்காக போடுறாங்கன்னே தெரியாமல் இன்னும் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இதே அவங்க வீட்டுக்கு நடந்தா மட்டும்தான் ஆம்புலன்ஸ், சைரன், ஹாஸ்பிட்டல், டாக்டர்னு அவனுக்கு தெரியுதுன்னு அந்த டிரைவரோட குமுறல் இருக்கே, அது நிலைமையோட தீவிரத்தையும் மனிதாபிமானம் எப்படி குறைஞ்சு போச்சுன்னு காட்டுது.
சைரன் போட்டு வண்டி வந்து போய் ஹார்ன் அடிச்சாலும் ஒதுங்க மாட்டேங்கிறாங்க. இதே அவன் வீட்டுக்கு நடந்தால் மட்டும்தான் வந்து அது ஆம்புலன்ஸு, சைரனு, ஹாஸ்பிட்டலு, டாக்டருன்னு அவனுக்கு தெரியுது.
அந்த நெரிசல்ல மாட்டி தப்பிச்சு வந்தவங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு? அதுல 2 பேர் சொல்றத பார்க்கலாம். முதல்ல அடிபட்ட ஒரு சின்ன பையன், மத்தீஸ்னு பேரு.
அங்க இருந்து கீழே விழுந்து கையில எலும்பு முறிஞ்சிடுச்சு, கையில கிராக் ஆயிடுச்சுங்கிறான். கீழே விழுந்தவன கூட்டம் மிதிச்சிருக்கு, மூஞ்சி மிதிச்சிட்டாங்க மூஞ்சில எல்லாம்னு சொல்றான். அப்புறம் மயக்கமாயிட்டான்.
அட பாமே, விஜய பார்க்கணுங்கிற ஆர்வம் ஆபத்தை உணராம இப்படி ஒரு காரியத்தை செய்ய வச்சிருக்கு. அடுத்து உயிர் தப்புன ஒரு 52 வயசு பெரியவர், அவர் சொல்றது இன்னும் பயங்கரமா இருக்கு.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு மூணு பேர்த்த தூக்கி விட்டு பார்த்தேன். என்னால் தூக்க முடியல.
ஆமா,
குழந்தை குட்டியெல்லாம் கஷ்டப்பட்டு ஐயோ அம்மா, ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, ஐயோ அப்பா, என்னால் முடியல. எல்லாம் ஏறி குதிச்சு வயசு பசங்களாம் மேலே ஏறி குதிச்சு தான் ஓடுறானுங்க. ஒழிஞ்சு சரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்னு ஒன்று பண்ணல. அவன் உயிரை காப்பாற்றி அவன் ஓடுறான், அவங்கள தப்பு சொல்லி பிரயோஜனம் இல்லை. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. நேற்றெல்லாம் எனக்கு எந்திரிக்கிறதுக்கு 3/4 மணி நேரம் ஆச்சுங்க. நானும் முடிஞ்சுட்டே தான் நினைச்சேன், பண்ண முடியும்.
நானும் முடிஞ்சிட்டேன்னு தான் நினைச்சேன்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு நிலைமை மோசமா இருந்திருக்கு. ஜனங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் அப்படியே சரிஞ்சு விழுந்தாங்க. திமு திமுன்னு சாஞ்சவங்க தான். கீழே விழுந்தவங்க எந்திரிக்கவே முடியலன்னு சொல்றாரு. நல்லா தெம்பா இருந்த பசங்க கூட பேலன்ஸ் பண்ண முடியாம செத்துட்டாங்கன்னு சொல்றாரு.
போல்டா இருக்கிற பையன் ரோட்டை பேலன்ஸ் பண்ண முடியாம செத்துட்டான். இது அந்த நெரிசலோட தீவிரத்தை காட்டுது. அவர் பக்கத்துல நின்ன 3 குழந்தைங்க என்ன ஆனாங்கன்னு தெரியலன்னு அவர் சொல்றது ரொம்ப வேதனையா இருக்கு. யாருமே உதவிக்கு வரலங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். அவனவன் உயிரை காப்பாத்தி அவனவன் ஓடுறானுங்கன்னு சொல்றாரு. அவரோட 52 வருஷ வாழ்க்கையில இப்படி ஒன்ன பார்த்ததே இல்லைங்கிறாரு.
இந்த ரெண்டு சாட்சியங்களும் அந்த சின்ன பையனோட ஆபத்தான ஆர்வம், அப்புறம் அந்த பெரியவர் சொல்ற மாதிரி யாருமே உதவி செய்ய முடியாத நிலைமை, எதெல்லாம் அந்த நெரிசலோட கொடூரமான உண்மையை நமக்கு காட்டுது. குறிப்பா அந்த பெரியவர் சொல்றாரே, அரசியல் கூட்டத்துல இதுக்கு முன்னாடி இப்படி நடந்தது இல்லைன்னு, அது இந்த சம்பவத்தோட அசாதாரண தன்மையை உணர்த்துது.
இந்த சாட்சியங்கள் சொல்ற குழப்பங்களுக்கு அந்த இடத்துல இருந்த ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டரோட நேரடி காட்சிகளும் வர்ணனையும் இன்னும் வலு சேர்க்குது இல்லையா?
ஆமா, அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரே கூட்டம் அலை மோதுது, திடீர்னு லைட் எல்லாம் அணையுது, ஜனங்க பயந்து சிதறி ஓடுறாங்க, கீழே விழுந்தவங்கள தூக்க மத்தவங்க கஷ்டப்படுறாங்க, நிறைய பேர் கால்ல மிதிப்படுறாங்க, இதெல்லாம் பதிவாகி இருக்கு. அங்க லைவ்ல பேசுற ரிப்போர்ட்டர் ஒரு பொண்ணு ரொம்ப சீரியஸா இருக்கிறத சொல்லி நிலைமை கவலைக்கிடமாக உள்ளனன்னு சொல்றாங்க.
ரொம்ப முக்கியமா ஆம்புலன்ஸ், குடிக்க தண்ணீர் மாதிரி அடிப்படை வசதி கூட இல்ல. ஜனங்களும் குழந்தைகளும் மூச்சு விட முடியாம தவிக்கிறாங்க. நிறைய பேர் மயங்கி விழுறாங்க. போதுமான பாதுகாப்பு இல்ல, தகுந்த பாதுகாப்பு இல்ல அப்படின்னு நேரடியாவே அவங்க குற்றம் சாட்டுறாங்க.
இது ரொம்ப முக்கியம். இந்த நேரடி வர்ணனை முன்னாடி பேசின சாட்சிகள் சொன்ன விஷயங்களுக்கும், குறிப்பா நிர்வாக குறைபாடு, அடிப்படை வசதி இல்லாம இருந்தது பத்தின குற்றச்சாட்டுகளுக்கும் ஒரு நேரடி ஆதாரமா அமையுது. பிளானிங்ல இருந்த பிரச்சனைகளை இது இன்னும் நல்லா உறுதிப்படுத்துது.
இதே மாதிரி ஒரு அனுபவத்தை உயிர் தப்பிச்ச இன்னொரு பெண்மணி ஸ்ரீகா இன்னும் கொஞ்சம் விவரங்களோட சொல்றாங்க.
ஆமா, ஸ்ரீகா சொல்றது சில முக்கியமான விஷயங்களை சுட்டிக்காட்டுது. மதியம் 12 மணிலிருந்தே காத்திருந்தாங்களாம். ஆனா ஏற்பாடு செஞ்சவங்க தண்ணி வசதி கூட பண்ணல, சொந்த காசுல வாங்கி குடிச்சோன்னு சொல்றாங்க. மதியம் 3 மணிலிருந்தே மக்கள் மயக்கம் போட்டு விழ ஆரம்பிச்சிட்டாங்களாம். இது எவ்ளோ நேரம் மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு காட்டுது.
இவங்களும் தாமதத்தை ஒரு முக்கிய காரணமா சொல்றாங்கல்ல?
ஆமா, விஜய் முதல்ல 12 மணிக்கு வரதா சொல்லி அப்புறம் 3 மணினாங்க. ஆனா கடைசியா வந்தது நைட் 7:30க்கு. இந்த தாமதத்தால வேலை முடிஞ்சு வந்தவங்களும் சேர்ந்து கூட்டம் தாங்க முடியாம போயிடுச்சுன்னு அவங்க நம்புறாங்க. இது முன்னாடியே பேசின தாமத பிரச்சனையை மறுபடியும் உறுதிப்படுத்துது.
நெரிசல் ரொம்ப அதிகமானது எப்போன்னு அவங்க சொல்றாங்க.
முனிப்பங்க கோவில் கிட்ட இருந்து விஜய் மெதுவா வந்து வேலுசாமிபுரத்துல வண்டி மேல ஏறி நின்னப்போ பின்னாடி இருந்து ஜனங்க தள்ளுனதுல நெரிசல் உச்சத்துக்கு போயிடுச்சுன்னு சொல்றாங்க.
அவர் முனிப்பங்கோயிலேருந்து அப்படியே வரவும் தான் வேலுசாமிபுரம் வரைக்கும், வேலுசாமிபுரத்தில் வந்து எந்திரிக்க காட்டி முனிப்பங்கோயிலேருந்து எல்லாருமே எந்திரிக்க ஆரம்பிச்சு எல்லாருமே அங்கேருந்து தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. தள்ளவும் நாங்கள்லாம் கீழே விழுந்து எங்கள் மேலே எல்லோரும் விழுந்து மரம்லாம் பசங்கள்லாம் மரத்தில் ஏறவும் மரம்லாம் கீழே விழுந்துருச்சு, இலையெல்லாம் விழுந்துருச்சு.
மரம் எல்லாம் முறிஞ்சு விழுந்துச்சுன்னு சொல்றாங்க. காப்பாத்துங்கன்னு கத்தியும் யாரும் உதவல. சில பசங்க குடிச்சிருந்தாங்கன்னு அவங்க சொல்றது ஆம்புலன்ஸ் டிரைவர் சொன்னதோட பொருந்துது.
நாங்கள்லாம் கீழே விழுந்து எங்கள் மேலே தள்ளி காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி கூட எவனும் காப்பாற்றல.
அவங்க சாட்சியத்துல ரொம்ப அதிர்ச்சியான விஷயம், என் பக்கத்துல 6 பேர் செத்து கிடந்தாங்க, நான் மட்டும்தான் உயிரோட எந்திரிச்சு வந்தேன் அப்படின்னு சொல்றதுதான்.
எல்லாம் ஒரே ட்ரிங்க்ஸில் இருந்தானுங்க பசங்க, ஒருத்தரும் காப்பாற்றல. கீழே விழுந்து மேலே விழுந்து கடைசியில் ஆம்புலன்ஸ் அதுக்கப்புறம் வந்துச்சு. என் பக்கத்தில் 6 பேர் செத்து கிடந்தாங்க, நான் மட்டும்தான் உயிரோடு எந்திரிச்சு வந்தேன்.
நாங்க அரசியலுக்கெல்லாம் வரல, விஜய பார்க்க மட்டும்தான் வந்தோன்னு அவங்க சொல்றது சாதாரண மக்களோட எதிர்பார்ப்புக்கும் அங்க நடந்த கொடூரத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருந்துச்சுன்னு காட்டுது.
என்னை மட்டும்தான் காப்பாற்றினாங்க. அவங்கெல்லாம் யாருன்னே தெரியல, எல்லாம் எது ஏதோ ஊர்லேருந்து வந்திருக்காங்க பார்க்கறக்காக. நாங்களும் விஜயை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் எல்லாருமே போனோம்.
தாமதம், அடிப்படை வசதி இல்லாம இருந்தது, உதவி கிடைக்காத நிலைமை, இதெல்லாம் நிலைமையை எவ்வளவு மோசமாக்கியிருக்குன்னு தெளிவா தெரியுது.
யாரோ அரசியலுக்காக நாங்கள் போய்.
இப்போ அந்த ஏரியாவை நல்லா தெரிஞ்ச அங்க ரொம்ப நாளா இருக்கிற ஒரு மூத்தவர், அவர் இந்த நெரிசலுக்கான காரணங்களை எப்படி பாக்குறாருன்னு கேட்போம்.
லைட் ஹவுஸ் ரவுண்டானா விட வேலுச்சாமிபுரம் வந்து பெட்டர், சேஃப்டியான இடம் கரூரை பொறுத்த வரைக்கும். எடப்பாடி அவருடைய கூட்டம் கூட அங்கே தான் நடந்தது.
அவரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒப்பீடு பண்றாரு.
இவங்க வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு இவருடைய பயணத்துக்கு இருந்திருந்தா இதை தவிர்த்துருக்கலாங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமும் என்னுடைய எண்ணமும் கூட.
லைட் ஹவுஸ் ரவுண்டானா இல்ல வேலுச்சாமிபுரம் பொதுவா பாதுகாப்பானதுதான், முன்னாடி எடப்பாடி பழனிசாமி கூட்டம் கூட அங்க நடந்திருக்குன்னு சொல்றாரு.
அதாவது 11 மணி 12 மணிக்கு வந்திருந்தாருன்னா அந்த கூட்டம் வந்து தாங்கும்.
இவரும் தாமதம் தான் முக்கிய காரணம்னு சொல்றாரு. ஒரு 11 இல்ல 12 மணிக்கு வந்திருந்தா சமாளிச்சிருக்கலாம்.
6 மணின்னு வர்றப்ப சனிக்கிழமை வந்து வீக்கெண்ட் நைட்டு 6 மணிக்கு மேலே எல்லாமே, அதனால வந்து அந்த பகுதியில் அந்த கூட்டம் சேர்ந்தது.
ஆனா சனிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு மேல வந்ததால கூட்டம் தாறுமாறா கூடிடுச்சு. கணக்கு போட்ட 10,000க்கு பதிலா 29,000 30,000 பேர் வந்திருக்காங்க அப்படின்னு கணக்கு போடுறாரு.
போலீஸார் வந்து
ஆச்சரியமா இருக்கு.
அந்த அவங்க ஆனால் மின்சாரத்தை வந்து கட் பண்ணது சரிதான் நான் நினைக்கிறேன்.
கரண்ட்டை நிறுத்தினது சரிதான
என்ன காரணம்னா, இந்த கும்பலுக்கு எல்லா மின்கம்பிகளும் பக்கம் பக்கமாக தான் இருக்குது. இப்போ விஜய் வந்தாருன்னா அவருடைய பஸ்ஸும் அந்த மின்கம்பியும் உரசுற அளவுக்கு தான் அவ்வளோ உயரமாக இருக்குது.
சொல்றாரு. முதல் சாட்சி சொன்னதுக்கு இது வேற மாதிரி இருக்கே.
ஆமா, இது ஒரு முரண்பாடான தகவல். முதல் சாட்சி ஜெனரேட்டர் வயரை இழுத்துட்டாங்கன்னு சொன்னாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, விஜயோட வண்டி ரொம்ப உயரமா இருந்துச்சு, அங்க தாழ்வா இருந்த கரண்ட் கம்பி மேல உரசும் அபாயம் இருந்தது, அதனால பாதுகாப்புக்காக கரண்ட் ஆபீஸே கரண்ட்டை நிறுத்துனாங்க, அது சரிதான்னு சொல்றாரு. மத்த தலைவர்களோட வண்டி உயரம் கம்மியா இருக்கிறதால இந்த பிரச்சனை இல்லைங்கிறாரு. இது வந்து அந்த நேரத்துல தகவல் பரிமாற்றத்துல குழப்பம் இருந்திருக்கலாம், இல்ல வெவ்வேறு பார்வை இருந்திருக்கலாம்னு காட்டுது.
போலீஸ் மேல தப்பு இல்லைன்னு இவரு நம்புறாரு போல. விஜய் முதல்ல போலீஸ்க்கு நன்றி சொன்னதை இவரு சுட்டி காட்டுறாரு. தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கூட்டத்துல இவ்வளோ பெரிய உயிரிழப்பு நடக்கிறது இதுதான் முதல் தடவைங்கிறாரு. கும்பகோணம் மகாமகம் மாதிரி கோயில் திருவிழாக்களோட ஒப்பிட்டு இது கரூருக்கு பெரிய வலியை கொடுத்துடுச்சுன்னு சொல்றாரு.
ஆமா, இந்த சாட்சியம் தாமதம், கூட்ட நெரிசல முதன்மை காரணமா சொன்னாலும் கரண்ட் கட் பண்ணதுக்கு ஒரு பாதுகாப்பு காரணத்தையும் போலீஸ்க்கு ஆதரவான ஒரு பார்வையும் கொடுக்குது.
தமிழக அரசியல் நிகழ்வுகள்ல இது ஒரு சோகமான முதல் சம்பவம்ங்கிற அவரோட கருத்து இந்த நிகழ்வோட தாக்கத்தை இன்னும் அதிகமா காட்டுது.
இதுவரைக்கும் நிர்வாகம், தாமதம், கூட்ட நெரிசல், அடிப்படை வசதின்னு பல காரணங்களை பார்த்தோம். இப்போ நடிகர் விஜயோட நடவடிக்கைகள் பத்தியும் அங்க கூடின சில ரசிகர்களோட நடத்தை பத்தியும் சில நேரடி குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதை பார்க்கலாம். இது கொஞ்சம் உணர்ச்சிகரமான பகுதி. அதனால இது சாட்சிகளோட பார்வைகள்ங்கிறத நாம ஞாபகம் வச்சுக்கணும்.
சரி, சில உள்ளூர் வியாபாரிங்க, பெண் ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் வந்து விஜய் வண்டியிலிருந்தே கையசைப்பாரு இல்ல கண்ணாடிய திறப்பாருன்னு எதிர்பார்த்திருக்காங்க. ஆனா அவர் ஆரம்பத்துல அப்படி செய்யல, கை காட்டலங்கிறாங்க. அவர் முன்னாடியே கையசைச்சிருந்தா கூட்டம் கொஞ்சம் அமைதியா கலைஞ்சிருக்கலாமோன்னு சில பேர் நினைக்கிறாங்க.
இதை விட கொஞ்சம் சீரியஸான குற்றச்சாட்டு என்னன்னா, போலீஸ் குடியிருப்பு கிட்ட வந்தப்போ விஜய் வண்டிக்குள்ள லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கண்ணாடி ஜன்னலையும் மூடிட்டதா ஒரு பேச்சு இருக்கு. அதனால அவரை பார்க்க முடியலங்கிற கோபத்துல பின்னாடி இருந்த கூட்டம் முன்னாடி தள்ளுச்சுன்னு இந்த சாட்சிகள் சொல்றாங்க. அந்த ஸ்பாட்டுக்கு வர்ற வரைக்கும் வண்டியோட முன்னாடி லைட் எரியல, கண்ணாடியும் திறக்கலன்னு ஒரு ரிப்போர்ட்டரும் சொல்றாரு.
இங்க நம்ம கவனிக்க வேண்டியது, இது சாட்சிகள் சொல்ற குற்றச்சாட்டுகள். அவங்க சொல்றது உண்மையா இருந்தா அந்த நேரத்துல அது கூட்டத்தோட ரியாக்ஷனை தூண்டிருக்கலாம்னு அவங்க நம்புறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரசிகர்களோட நடத்தை பத்திய குற்றச்சாட்டுகளும் கடுமையா இருக்கு.
ஆமா, ஆரஞ்சு சட்டை போட்டிருந்த ஒரு லோக்கல் ஆளும் இன்னொரு பெண்மணியும் சொல்றத பார்த்தா சில ரசிகர்கள் ரொம்ப ஆபத்தான முறையில நடந்துக்கிட்டாங்கன்னு தெரியுது. உறுதியே இல்லாத பந்தல், மரம், ஏன் டிரான்ஸ்ஃபார்மர் மேல கூட ஏறிட்டாங்களாம். இதனால கரண்ட் ஷாக் அடிச்சு விபத்தாயிடாம இருக்கதான் கரண்ட் ஆபீஸ் உடனே கரண்ட்டை நிறுத்துச்சுன்னு சொல்லப்படுது. இது அந்த மூத்தவர் சொன்ன கரண்ட் கட் காரணத்தோட பொருந்துது.
மேலும் அந்த சாட்சிகள் சொல்றாங்க, ரசிகர்கள் யார பேச்சும் கேக்குற மாதிரி இல்ல. யார் சொன்னாலும் நாங்க அடங்க மாட்டோம். ஆம்புலன்ஸ் டிரைவர் ஸ்ரீகா சொன்ன மாதிரி இவங்களும் சில பேர் ஆம்புலன்ஸ் டிரைவர்களை தாக்குனாங்க. கையில கிடைச்ச கம்பு, தடுப்பு, மரக்கிளை எல்லாத்தையும் மத்த ஜனங்க மேல வீசுனாங்க. போலீஸ் தடியடி நடத்தினதையும் மதிக்கலன்னு சொல்றாங்க.
ரொம்ப முக்கியமா இந்த ரசிகர்களோட கட்டுப்பாடு இல்லாத செயல்களால தான் மக்கள் மூச்சு திணறி மிதிபட்டு செத்தாங்கன்னு இந்த சாட்சிகள் நேரடியா குற்றம் சாட்டுறாங்க.
இந்த குற்றச்சாட்டுகள் பல பேர் சொல்ற தகவல்களோட பொருந்தி போகுது. ஆபத்தான இடத்துல ஏறுறது, ஆம்புலன்ஸ் மேல வன்முறை, அதிகாரத்தை மதிக்காததுன்னு சொல்லப்படுற இந்த நடத்தைகள் ஆம்புலன்ஸ் டிரைவர் ஸ்ரீகா மத்தவங்களோட சாட்சியங்களோட ஒத்துப்போகுது. ரசிகர்களோட செயல்களுக்கும் நடந்த இழப்புகளுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு இந்த சாட்சிகள் சொல்றது நிலைமையோட தீவிரத்தையும் அந்த கூட்ட மனப்பான்மையோட ஆபத்துகளையும் காட்டுது.
இந்த துயரத்துக்கு அப்புறம் அரசியல் ரீதியாவும் சில சர்ச்சைகள் வந்துச்சு. இப்போ அந்த பக்கமும் பார்க்கலாம்.
இங்க சொல்ல போற கருத்துகள் குறிப்பிட்ட நபர்கள் இல்ல கட்சிகளோட பார்வைகள்ங்கிறத மறுபடியும் சொல்றோம். நடுநிலையோட இதை கேட்கறது முக்கியம்.
சரி, சன் நியூஸ்ல ஒரு விவாதம் நடந்துச்சு. அதுல பேசின மதுரை சத்யாங்கிறவரு சம்பவம் நடந்த 3 நாள் கழிச்சு விஜய் வந்து சதின்னு சந்தேகம் கேட்டு முதலமைச்சர்ட்ட கேள்வி கேட்டதை விமர்சிக்கிறாரு.
அந்த நேரத்தை கேள்வி கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம விஜயோட வீடியோ வர்றதுக்கு முன்னாடியே தவெகவை சேர்ந்த சில பேர் சோஷியல் மீடியால வன்முறையை தூண்டுற மாதிரி போஸ்ட் போட்டாங்கன்னு மதுரை சத்யா குற்றம் சாட்டுறாரு. அறிவாலயத்தை அடிச்சு நொறுக்குவோம், போலீஸ் ஸ்டேஷனை கொளுத்துவோம், இந்த மாதிரி பதிவுகளை சுட்டிக்காட்டி விஜயோட நோக்கம் என்னன்னோ கேள்வி கேட்கிறாரு.
மேலும் விஜயும் தவெகவும் தமிழக வெற்றிக் கழகம் அடிப்படை மனிதாபிமானமே இல்லாம நடந்துக்கிறதா அவர் குற்றம் சாட்டுறாரு. 41 பேர், இது அவர் விவாதத்துல சொன்ன நம்பர், இறந்ததுக்கு ஒழுங்கா இரங்கல் கூட்டம் நடத்தல, மெழுகுவர்த்தி ஏத்தலங்கிறாரு. மத்த கட்சிகள் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு ஒப்பிடுறாரு. தவேகவோட உள்ளூர் தலைவர்கள் ஸ்பாத்துக்கு வராததையும் போலீஸ் நடவடிக்கை பத்தி விஜய் கேள்வி கேட்கறதையும் அவர் கடுமையா விமர்சிக்கிறாரு. பேரணி விதிகளையும் மதிக்கலன்னு சொல்றாரு.
இது ஒரு அரசியல் விவாதத்துல ஒருத்தர் சொன்ன ஒரு தரப்பு பார்வை. இது அப்படியே நாம ஏத்துக்காம அந்த விவாதத்துல என்ன பேசினாங்கங்கிறத இங்க பதிவு செய்யறோம்.
இன்னைக்கு நம்ம அலசின இந்த பலவிதமான சாட்சியங்கள், தகவல்கள், வீடியோக்கள் எல்லாம் கரூர் நிகழ்வோட ஒரு முழு சித்திரத்தை கொடுக்க முயற்சி பண்ணிருக்கு. பல கோணங்கள், பல பார்வைகள்.
ஆமா, நிர்வாக குறைபாடு பத்தின குற்றச்சாட்டுகள், லோக்கல் கட்சி, நேர மேலாண்மை, விஜயோட வருகை தாமதமானதோட தாக்கம், அதனால கூடின கட்டுக்கடங்காத கூட்டம், அடிப்படை வசதி இல்லாம இருந்தது, ஆம்புலன்ஸ் போக முடியாம போனது மாதிரி பேரணியில இருந்த ஒழுங்கின்மை, சில ரசிகர்களோட ஆபத்தான வன்முறையான நடத்தை பத்தின சாட்சியங்கள், அதோட கொடூரமான மனித இழப்புகள், அப்புறம் அதை தொடர்ந்து வந்த அரசியல் சர்ச்சைன்னு பல விஷயங்களை பார்த்தோம்.
இங்க நம்ம கேட்ட ஆதாரங்கள் அடிப்படையில சில விஷயங்கள்ல முரண்பாடான தகவல்களும் இருக்குங்கிறத மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கணும். உதாரணத்துக்கு, கரண்ட் போனதுக்கு காரணம் என்ன? தற்செயலா இல்ல பாதுகாப்புக்காகவா? போலீஸோட பங்கு என்ன? குறை இருந்துச்சா இல்லையா? இதுலெல்லாம் வேற வேற கருத்துகள் இருக்கு. இது மாதிரி பெரிய சம்பவங்கள்ல இது இயல்புதான்.
ஆனா சில விஷயங்கள் நிறைய சாட்சிகள் திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. தாமதம், கட்டுப்படுத்த முடியாத கூட்டம், தண்ணி மாதிரி அடிப்படை வசதி குறைபாடு, ஆபத்தான நடத்தை, உதவி கிடைக்காத சூழல், இதெல்லாம் நிறைய பேர் சுட்டிக்காட்டின பொதுவான காரணங்களா தெரியுது.
சரி, இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை கேள்வி. இங்க நீங்க கேட்ட இந்த ஆதாரங்களோட வெளிச்சத்துல ஒரு தலைவர் மேல இல்ல ஒரு பிரபலம் மேல இருக்கிற அதீத ஆர்வம் எந்த எல்லை வரைக்கும் போகலாம்? இது மாதிரி பெரிய கூட்டங்களை நிர்வகிக்கிறதுல இருக்கிற நிஜமான சவால்கள் என்ன? ரொம்ப முக்கியமா, இந்த மாதிரி ஒரு துயரம் நடந்த பிறகு தனிநபர்கள், அமைப்புகள் இவங்களோட பொறுப்பு, அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்? இந்த கேள்விகளோட உங்களை யோசிக்க வைக்கிறோம்.